Welcome to FoodX channel. இன்றைக்கி நம்ம என்ன டிஷ் செய்ய போகிறோன்னா அத்திக்காய் கூட்டு. அத்திக்காய் தெரியாதவங்க இங்கே காமிக்கிறேன். கிரேப்ஸ் மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக ஹார்டாக இருக்கும். வயிற்று புண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இப்போ எல்லாம் வெளியே சாப்பிட்றாங்க. அதுக்கு இது வாய் புண்ணு, வயிற்று புண்ணு இதெல்லாம் சா இது சாப்பிட்டா ரொம்ப நல்லது, சீக்கிரத்தில் ஆறிடும். இப்போ இந்த கூட்டு செய்கிறதுக்கு நமக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். ரெண்டு கப் அத்திக்காய் எடுத்திருக்கேன். பொடியாக நறுக்கி வைங்க, இல்லாட்டி அம்மிக்கல்லை வச்சு நசுக்கி எடுத்து வைங்க. நமக்கு அத்திக்காய் கடலைப்பருப்பு ஒரு கப் எடுத்திருக்கேன். ரெண்டு கப் அத்திக்காய்க்கு ஒரு கப் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். கடுகு தாளிக்க வந்து எண்ணெய், கடுகு, உளுந்து, வெந்தயம் தாளிக்க போட்டுக்கணும். சீரகம், கருவேப்பிலை, பூண்டு, தேங்காய், பச்சை மிளகாய், வெங்காயம், இதெல்லாம் தேவையான பொருட்கள். மஞ்சத்தூள், உப்பு, இதுதான் தேவையான பொருட்கள். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. வெந்தயம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. வெங்காயம் பொடியாக நறுக்குன வெங்காயம் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நசுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நசுக்கி எடுத்து வச்சுக்கோங்க, இல்லாட்டி நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு வாஷ் பண்ணி ஊற வச்ச கடலைப்பருப்பு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறினா போதும். இதுலேயே வந்து மஞ்சள் பொடி, உப்பு உப்பு போட்டு பூண்டு போட்டு க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சுடுங்க. ஒரு மூணு விசில் விடுங்க. ஸ்டீம் வந்ததும் மூணு விசில் விடுங்க. ரெண்டுலேருந்து மூணு மிளகா போட்டுக்கோங்க. சீரகம் போட்டுக்கோங்க. தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க. மூணுத்தையும் ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணிவிடுங்க. அரைச்சி வச்சுருக்க தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய் இருக்கு இல்லையா, அது போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க இல்லையா, அதை சேர்த்துக்கோங்க.
கேஸ் ஆன் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம அத்திக்காய் கூட்டு ரெடியாக எடுத்து. அத்திக்காய் நறுக்கும் போது நீங்கள் இதில் போ தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க, இல்லாட்டி கருத்து போயிடும். அப்படியே நறுக்கி அப்படியே வைக்கக்கூடாது, மறக்காமல் தண்ணியில் போட்டுருங்க. இப்போ நம்ம அத்திக்காய் கூட்டு ரெடி ஆகிடுத்து, வாங்க சாப்பிடலாம். அத்திக்காய் கூட்டு ரெடி ஆகிடுத்து. இதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.